எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு மகரத்தில் 8 கிரகங்கள் கூட்டு சேர்க்கை, கடகத்தில் மட்டும் ராகு. adityaguruji ஐயாவின் சுபத்துவம் பாவத்துவப்படி இந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்வது எப்படி? இது ஒரு முக்கியமான சப்ஜெக்டுங்க. இது பலன் சொல்ல தடுமாறக்கூடிய ஒரு ஜாதகம். இப்போ பாருங்கள், 4/2/1962 6:30 AM திண்டுக்கல்லில் பிறந்திருக்கார். இவருக்கு மகர லக்கணம், மகர ராசி, அதாவது சதுர்தசியில் பிறந்திருக்கார். விடிஞ்ச அமாவாசை. அப்போ லக்கணம், ராசி, சூரியன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, கேது எல்லாமே வந்து ஒரே மகரத்தில் இருக்குங்க. இவர் பிறக்கும்போது சூரிய தசை 0 வருஷம் 11 மாதம் 2 நாட்கள் இருக்கும்போது பிறந்திருக்கார். இப்போ இவருக்கு நடந்துக்கிட்டு இருக்கிற தசை சனி தசை, சந்திர புத்தி. இந்த சந்திர புத்தி 12/7/2027 வரைக்கும், இந்த சனி தசை 7/1/2033 வரைக்கும் இருக்குது. இப்போ சனி லக்ன சுபர் தான். அடுத்து வரக்கூடிய புதனும் லக்ன சுபர் தான். ஆயுளுக்காக எனக்கு வந்த ஜாதகமுங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரே கிரகம் ஒன்று ஒன்றுனால எப்பயுமே ஒரு ஜாதகருக்கு ஒரு பயம்னு ஒன்று இருக்கும். இது பாருங்க, 1ஆம் இடத்துல தாங்க கூடியிருக்குது. எப்பயுமே கிரகங்கள் வந்து 5 கிரகமோ 6 கிரகமோ 7 கிரகமோ 8 கிரகமோ இந்த 6 8 12 இருக்கக்கூடாது. தனித்தனியாக மும்மூணு கிரகமாகவும் 6 8 12 மறைஞ்சு இருக்கக்கூடாது. அப்பொழுது தான் ஜாதகருக்கு பிரச்சனையை தருவார். இது 1ஆம் வீடு, லக்கணத்தில் இருக்கிறார். அப்போ 1 5 9க்குரியவன் லக்கணத்தில், 1 4 7 10ன்னு சொல்லக்கூடிய கேந்திரம் லக்கணத்தில், கோண 3 பேரும் லக்கணத்தில், கேந்திரங்கள் 4 பேரும் லக்கணத்தில். இப்போ இதை தவிர பணபர ஸ்தாவன் சொல்லுவாங்க இல்லையா, 2 5 8 11 லக்கணத்தில், தர்ம கர்மாதிபதினு சொல்லக்கூடிய 9 10க்குரியவன் லக்கணத்தில், 2 9 10 11 இதெல்லாம் தனம், லாபம், தொழில் இந்த மாதிரி வரும், பாக்கியம் அதுவும் லக்கணத்தில். அப்போ ஒரு மிகப்பெரிய சூப்பரான ஜாதகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம்.
சரி, முதல்ல இப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கிரகங்களுக்கு நம்ம ஸ்தான பலம் எடுத்துக்கணும். இங்க பாருங்க, இங்கே சந்திரன் பகையாக இருக்கார், சூரியன் பகையாக இருக்கார், செவ்வாய் உச்சமாக இருக்கிறார், புதன் நட்பாக இருக்கிறார், குரு நீசமாக இருக்கிறார், சுக்கிரன் நட்பாக இருக்கிறார், சனி ஆட்சி பெற்று இருக்கிறார். அப்போ ஃபஸ்ட்டு லக்னாதிபதி ஆட்சி பெற்றுட்டாருங்க. அதுதான் மிகப்பெரிய லக்னாதிபதி எந்த காரணத்தை கொண்டும் நீசமோ 6 8 12லேயோ வக்ரமோ ஆகக்கூடாது. ஆகலை. அப்போ ஜாதகர் ஸ்ட்ராங். சரி, ராசி அதிபதியும் அவரே. சரிங்களா? இப்போ 5க்குரியவன் யார்? சுக்கிரன், அவரும் லக்னத்தில். 9க்குரியவர் யார்? புதன், அவரும் லக்னத்தில். 4க்குரிய செவ்வாய் லக்னத்தில். 7க்குரிய சந்திரன் லக்னத்தில். 10க்குரிய சுக்கிரன் லக்னத்தில். 2 5க்குரிய குரு லக்னத்தில். 5க்குரியவனும் லக்னத்தில். 8க்குரியவனும் லக்னத்தில். இப்போ இவங்களுக்கு வரக்கூடாத தசை சூரிய தசை. அது இவர் பிறக்கும் போதே முடிஞ்சு போச்சு, வெறும் 11 மாதத்துலேயே முடிஞ்சு போச்சு. அப்போ சின்ன பருவத்தில் இவருக்கு உடல்நிலை பாதிச்சிருக்கலாம். இதில் இப்போ அதனால தான் டிகிரி வைஸாக போட்டிருக்கிறேன். அவஸ்தைன்னு சொல்லுவாங்கங்க. அவஸ்தை, அதாவது அவஸ்தையிலேயே 5 விதமான அவஸ்தை இருக்குது. பாவ அவஸ்தை, சிறுவன் அவஸ்தை, இளைஞன் அவஸ்தை, மிருத்தி அவஸ்தை, கிழட்டு அவஸ்தை. அது ரொம்ப ஹார்டு சப்ஜெக்டாக போயிடுங்க. ஒன்றும் இல்லைங்க, 0 டிகிரியிலிருந்து 5 டிகிரிக்குள்ளே எந்த கிரகம் இருக்குதோ அது கிழட்டு அவஸ்தையில் இருக்குதுன்னு அர்த்தமுங்க. கிழட்டு அவஸ்தையில் இருக்கக்கூடாதுங்க. இப்போ இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து 5 டிகிரிக்கு மேலே தான் இருக்குது. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா சந்திரன் 7, அதுக்கடுத்து செவ்வாய் 8, அதுக்கப்புறம் சனி 10, மிச்சதெல்லாம் 15 தாண்டி தாங்க இருக்குது. அப்போ எந்த ஒரு கிரகமும் அவஸ்தையை அடையலை. சரிங்க, இப்போ இங்கே சந்திரன் சூரியன் இவங்கெல்லாம் வந்து பகையாயிட்டாங்களே, குரு நீசமாயிட்டாரே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகத்தில் குருவும் சுக்கிரன் மட்டும் இல்லைன்னு வைங்க, இந்த ஜாதகம் பீட ஜாதகமாக மாறி இருக்குமுங்க. இதை எடுத்துட்டா பாருங்கள், இது ஏற்கனவே கிரகண தோஷத்தில் வேறு இருக்குது. லக்னத்தில் கேது, 7ல் ராகு, சூரியன் வேறு இருக்குது. சூரியன் இருந்தால் அஸ்தங்கம், ராகு கேதுக்கள் இருந்தால் கிரகணம். நல்ல வேளை இங்கே ராகு இல்லாமல் கேது இருக்கிறாருங்க, அது ஒரு சூப்பருங்க. இப்போ பாருங்க, சூரியன் 21 டிகிரியில் இருக்கிறார், சந்திரன் 7 டிகிரியில் இருக்கார். சந்திரனுக்கு அஸ்தங்கம் கிடையாது, புதனுக்கும் அஸ்தங்கம் கிடையாது. 3 டிகிரியில் தான் இருக்கிறார், அஸ்தங்கம் கிடையாது. இங்கே சுக்கிரன் 2 டிகிரியில் இருக்கார், சுக்கிரன் அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கிறார். செவ்வாய் 8 டிகிரியில் இருக்கிறார். அப்போ 13 டிகிரிக்குள்ளே செவ்வாயும் அஸ்தங்கம் அடைஞ்சிட்டார். குரு 25 டிகிரியில் இருக்கார், குரு அஸ்தங்கம் அடைஞ்சிட்டார். இங்கே சனி 11 டிகிரியில் இருக்கிறார், இவரும் அஸ்தங்கம் அடைஞ்சிட்டார். அதாவது 10.22 21 24ங்கும் போது டிஃப்ரென்ஸ் 11 டிகிரி விழுகுது. கேதுவை விட்டுருங்க, ஏன்னா கேது வந்து அது தனி சூட்சம வலு. ஆனால் எல்லாரும் சேர்ந்துருக்கும் போது சூட்சம வலு கிடையாதுங்க. சந்திரனோடையோ சூரியனோடையோ சேர்ந்திருக்கும் போதும் சூட்சம வலு கிடையாதுங்க. மற்ற கிரகங்களோடு தனித்து கேது மட்டும் சேர்ந்திருந்தால் சூட்சம வலு. சரி, இப்போ இந்த ஜாதகம் வந்து ஒரு நல்ல ஜாதகமாக அமைஞ்சிருச்சுங்க. அதுக்கு நான் முதல்லயே சொல்லிட்டேன். 1 5 9, 1 4 7 10, 2 5 8 11, 2 11, 9 10 தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்ததுனால ஒரு நல்ல ஜாதகமாக அமைஞ்சு போச்சுங்க. இப்போ இதில் இந்த சுக்கிரனையும் குருவையும் எடுத்துட்டு இங்கே போட்டுருங்க. சுத்தமாக போச்சுங்க, அடியாகி போச்சுங்க. ஜாதகமே அடியாகி போச்சு, ஜாதகரே அடியாகிட்டாருங்க. சரி, இந்த 2 பேரும் இங்கே இல்லைங்க, இங்கே இருக்கிறதா காட்டிட்டேன். இப்போ அடியாயிருச்சு. இப்போ மீண்டும் சரியாகணும் அப்படின்னா குரு இங்கே இருந்தால் போதுங்க, இல்லை இங்கே இருந்தாலும் ஓகேங்க, இல்லை இங்கே இருந்தாலும் ஓகேங்க. சரி, சுக்கிரனும் குருவும் இங்கேயே இருக்கிறாங்க.
சுக்கிரனும் குருவும் இங்கேயே இருக்கிறாங்க, எல்லாம் இங்கேயே இருக்குது. இந்த சந்திரனை மட்டும் நம்ம தூக்கி இங்கே போட்டுருங்க. அத்தனையும் நிவர்த்திங்க. கிரகண நிவர்த்தி, அஸ்தங்க நிவர்த்தி, நீசம் நீச பங்கமாகுது, பகை ஸ்தானபலம் அடைஞ்சிருது. இந்த ஒரு பௌர்ணமி சந்திரன் பார்வை ஒன்று போதுங்க. ராகுவும் இங்கேயே போட்டுக்கோங்க. இந்த சந்திரன் மட்டும் இங்கே இல்லை அப்படின்னு வச்சுக்கிட்டா, இங்கே வந்துட்டாருன்னா இந்த ஒன்று போதுங்க, எல்லாம் நிவர்த்தி ஆயிருங்க. நல்லா இருப்பாருங்க. சனி தசை புதன் தசையெல்லாம் தாண்டுவாருங்க. கேது தசை தான் பிரச்சனை குறிக்குமே வெளியே. ஆல்ரெடி இவருக்கு வந்து 63 வயசு ஆகுதுங்க. 33 தான் முடியுதுங்க. 71, 17 வருஷம் புதன் தசை, கிட்டத்தட்ட 88 வயசு ஆயிருங்க ஜாதகருக்கு. நல்ல அற்புதமான ஜாதகம்ங்க. சரிங்களா? இது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.